இதை தூக்கின்னு வராங்க.
குழந்தை அவங்க
கையில் கூட்டு வராங்க, குழந்தைய தூக்கிட்டு வராங்க பாருங்க.
குழந்தைய தூக்கிட்டு வராங்க, குழந்தைய தூக்கிட்டு வராங்க. தலையில கை வச்சு இங்க இருந்து தூக்கின்னு வராங்க.
அந்த அம்மா குழந்தையோட நிற்கிறாங்களா? கரெக்டாக அந்த மரத்துக்கு சைடில் அப்படியே கரெக்டாக நிற்கிறாங்க பாருங்க. இப்போ 3 பேர் தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்போ அந்த அம்மா கையில் குழந்தை வச்சுருக்காங்க.
செப்டிக் டேங்க் போவாங்க.
உள்ள பாருங்க.
செப்டிக் டேங்க் தூக்கி போவாங்க.
அந்த அம்மா கையில் குழந்தைய வச்சுட்டு என்னாண்ட கிராஸ் பண்ணி போகிறாங்க பாருங்க.
செப்டிக் டேங்க் இட்டுன்னு போயிட்டாங்களா?
செப்டி டேங்க் பக்கம் போகிறாங்க.
அடுத்த செகண்ட்
இப்போ அடுத்த செகண்ட்
போயிட்டு செப்டி டேங்க்லேருந்து திரும்பி அப்படியே அதே குழந்தைய கையில் வச்சுட்டு திரும்பி கிராஸ் பண்ணி போகிறாங்க.
நாடகம் முடிஞ்சது.
நம்பர் 1, நம்பர் 2 இருக்குது.
அவங்க போயிட்டாங்க.
ஏங்க இப்போ அந்த குச்சி விட்டு தேடுவார் பாருங்க ஒருத்தர், அவர் நல்லா இன்னும் நல்லா பண்ணுவார் பர்ஃபார்மன்ஸ் பாருங்க.
குழந்தை தூக்கி போயிட்டாங்க. இப்போ குச்சி விட்டு ஆடுவாங்க பாருங்க.
பர்ஃபார்மன்ஸ்
குழந்தைய தூக்கின்னு போயிட்டாங்க. பட் ஆனால் இவங்கெல்லாம் இப்போ தான் வராங்க, தேடுறாங்க திரும்ப.
அதானே இருக்குது. குழந்தை அந்த பக்கம்
சடனாக வந்த உடனே செப்டி போய் தேடுறாங்க பாருங்க.
குழந்தை அங்கே படுக்க போட்டுன்னு தேடுறாங்க.
உடனே அந்த மூக்கில் கை வச்சுக்கிறாங்க. ஒரு மாதிரி தண்டு வச்சுக்கிட்டு இருக்குங்களா. இந்த குழந்தை கையில் கொண்டு வராங்க, குழந்தைய கையில் கொண்டு வராங்க.
அப்புறம் குழந்தை கையில தான் இருக்கு, கையில தான் இருக்கு, கையில தான் இருக்கு. ஆ.
ஒட்டனை பூச்சி எடுத்துன்னு வரவங்க மென்ஷன் நடுவில்.